ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. தேவனுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வரும்படி ஆயத்தப்பட்டு கொண்டிருப்பீர்களாக. தக்க சமயத்தில் வந்து ஆராதனையில் கலந்து கொள்ள கர்த்தர் உங்களை ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மனமகிழ்ச்சியாக இருப்பீர்களாக. கர்த்தர் உங்களை தம்முடைய ஆலயத்தில் கொண்டு வந்து உங்களை மகிழ பண்ணுவாராக. மனரம்யமாயிருப்பீர்களாக. இந்த நாளிலே நாம் அடிக்கடி தியானித்திருக்கிற ஒரு வேத பகுதியை வாசிக்க விரும்புகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம். நான் ஒரு முறை சொல்லியிருக்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் என்று சொன்னால் அந்த ஒரு அதிகாரம் முழுவதும் ஒரு விசுவாசியினுடைய வாழ்க்கை பயணத்தை முழுவதையும் காட்டக்கூடிய ஒன்று. அதில் 37ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோம். இவை எல்லாவற்றிலேயும் அங்கே ஒரு லிஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த லிஸ்ட்டை கவனித்தீர்களானால் தேவ மனுஷர்கள் கடந்து செல்கின்ற பாதை குறித்து தான் சொல்லியிருக்கிறது. அந்த பாதை குறித்து நான் உங்களுக்கு திரும்ப வாசிக்கிறேன். 35ஆம் வசனத்திலிருந்து, உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? அந்த லிஸ்ட்ல சொல்லியிருக்கிறது உபத்திரவம், வியாகுலம், துன்பம், பசி, நிர்வாணம், நாசமோசம், பட்டயமோ. அதற்கப்புறம் 38ஆம் வசனத்துல மரணமோ, ஜீவனோ, தேவதூதர்களோ, அதிகாரங்களோ, வல்லமைகளோ, நிகழ்காரியங்களோ, வருங்காரியங்களோ, உயர்வோ, தாழ்வோ, வேற எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறோம். ஓ ஹல்லேலூயா. ஸோ இது சொல்லப்பட்டதான இந்த லிஸ்டில் உள்ள அத்தனை காரியங்களை நாம் கடந்து செல்லும் பொழுது நாம் ஒரு காரியத்தை நிச்சயப்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு இவை ஒன்றும் நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறோம், நிச்சயித்திருக்கிறேன். அப்படி சொல்லுகிறவர்களுக்கு தைரியமாய் சொல்ல முடியும், இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில எத்தனை காரியங்கள் வந்தாலும் அவை எல்லாவற்றிலும் முற்றிலும் ஜெயம் கொள்ளத்தக்கதாக தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. ஆராதனை நீங்கள் கேட்கிற வார்த்தைகள் அதற்கென்று உங்களை ஊக்குவிப்பதாய், உற்சாகப்படுத்துவதாய், தைரியப்படுத்துவதாய், நிலைநிறுத்துவதாய் காணப்பட தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இன்னைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இதன் வழி நாங்கள் நடந்து எங்களிடத்தில் அன்பு கூறுகிறவராலே, ஓ ஹல்லேலூயா, தகுதியில்லாத எங்கள் மேல் அன்பு கூறுகிறவராலே வாசித்த அத்தனை காரியங்களிலும் எங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுகிற தேவனாக இருக்கிறபடியால் உமக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். அந்த ஜெயத்தில் வாழ நடக்க, மற்றவர்களுக்கு அந்த ஜெயத்தை அறிவிக்க, அவர்களை அந்த ஜெயத்தின் பாதையில நடத்த எங்களுக்கு கிருபை தாரும். உங்க பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இவை எல்லாவற்றிலையும் நான் என்னிடத்துல அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவனாக இருக்கிறேன். இந்த வார்த்தை என்னோடு சொல்வீர்களா? இவை எல்லாவற்றிலையும் என்னிடத்தில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்கிறவராக இருக்கிறேன். God bless you abundantly again and again and again and again. Amen.